ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி சிட்டர் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், நம்மளோட அப்பா அம்மா, அதாவது வந்து பாட்டி தாத்தாலாம் இருப்பாங்க வளர்க்குறதுக்கு. ஆனால் வந்து இப்போ அப்படி கிடையாது. வீட்டுக்கு வீடு பேபி சிட்டர் இருக்காங்க. பேபி சிட்டர்னால் வந்து குழந்தைய வளர்க்குறது. ஒன்று வீட்டுக்கு வீடு இருப்பாங்க, இல்லைன்னா கொண்டு போய் அந்த அந்த ஹோம் மாதிரி இருக்கும் குழந்தைங்கள பார்த்துக்கிறது, அங்கே கொண்டு போய் குழந்தைய விட்டுருவாங்க. இந்த காலம் அந்த அளவுக்கு மாறி போச்சு. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க சின்ன சின்ன இது, அதாவது வந்து ஏதாவது குறை சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க. அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காம அவங்கள வந்து தட்டி கழிக்காம அவங்கள உங்கள் கூடயே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களோட குழந்தைங்களும் நல்லபடியாக வளருவாங்க. அவங்களோட அனுபவத்தில் அவங்க கற்றுக்கிட்ட சின்ன சின்ன விஷயம் எல்லாமே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லப்போனால் நீங்கள் ஸ்கூலில் போய் நீங்கள் காசு கொடுத்து கட்டி காசு கட்டி கற்றுக்க வேண்டிய விஷயத்த அவங்க வீட்லேயே அவங்க ஈஸியாக சொல்லி கொடுத்துருவாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பேரண்ட்ஸை யாருமே முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கூடயே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவங்களும் ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி, தொலைச்சிட்டா நம்மளால் தொ தேட முடியாது. அதனால் நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.